மேட்டுப்பாளையம் மக்கள் நீதிமன்றத்தால் சாலை விபத்தில் மகனை இழந்த முதிய தம்பதிக்கு ரூபாய் 40 லட்சம் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. kovai மாவட்டம் மேட்டுப்பாளையம் தாலுகாவின் காளட்டியூர் பகுதியைச் சேர்ந்த ராமசாமி மற்றும் அவரது மனைவி நாகம்மாள் ஆகியோரின் மகன் பிரபு அன்னூர் தென்னம்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்தார். கடந்த 2023ஆம் ஆண்டு இருசக்கர வாகனத்தில் சென்றபோது சாலை விபத்தில் கார் மோதி உயிரிழந்தார். இச்சம்பவம் தொடர்பாக கோவில்பாளையம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்தது. இந்நிலையில் இவ்வழக்கு மேட்டுப்பாளையம் மக்கள் சார்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. வழக்கறிஞர் SR Palaniswami பாதிக்கப்பட்ட முதிய தம்பதியின் சார்பில் வாதாடினார். இறுதியில் நியூ இந்தியா இன்சூரன்ஸ் கம்பெனி சமரசம் செய்து முதிய தம்பதியின் வாழ்க்கை சூழ்நிலையை கருத்தில் கொண்டு ரூபாய் 40 லட்சம் இழப்பீட்டுத் தொகையாக வழங்க ஒப்புக்கொண்டது. மேட்டுப்பாளையம் சார்பு நீதிமன்ற நீதிபதி பழனிவேல் முன்னிலையில் லோக் அதாலத் மூலம் வழக்கு முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு இழப்பீட்டுத் தொகை பாதிக்கப்பட்ட தம்பதியினருக்கு வழங்கப்பட்டது. இச்சந்தர்ப்பத்தில் பேசிய நீதிபதி பழனிவேல், மக்கள் நீதிமன்றத்தின் மூலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விரைவாக நீதி கிடைத்துள்ளது. உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின்படி தற்போது இழப்பீட்டுத் தொகை வழங்கப்பட்டு வழக்கு முடிவுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார்.